வணக்கம் நண்பர்களே, Vijay Prayag பேசுகிறேன். பயப்படாதீங்க அப்படின்னு ஒரு வீடியோ இன்னைக்கு ஃப்ரீ டெலகிராம் ட்ரைனிங்கில் போட்டிருந்தோம். அதில் ஒருத்தர் எனக்கு போட்டிருந்தார், எனக்கு எக்ஸாக்டாக 3.5 கோடி கடன் இருக்குது சார், கடன்காரங்க என்னை மிரட்டுறாங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, எப்படி வந்து இந்த பயத்தை போக்குவது, இந்த பயத்திலிருந்து வெளியே வருவது, அல்லது இந்த பிரச்சனைகளை எப்படி தைரியமாக எதிர்கொள்வது, அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். இதற்கு சிம்பிளான ஸ்ட்ராட்டஜி இருக்குது. பட் எல்லாத்துக்கும் காரணம் மனநிலை தான். சின்ன விஷயத்துக்கு பயப்படுறீங்களா இல்லை பெரிய விஷயத்துக்கு சாதாரணமாக எடுத்துக்கிறீங்களா, அது நம்மளுடைய மனநிலையை பொறுத்த விஷயம். ஜஸ்ட் அவங்ககிட்ட நான் சொன்னது தான். நானே லைனுக்கு போனேன், அது ஒன்றே ஒன்று சொன்னேன், ரிலாக்ஸாக இருங்க, எங்கே இருக்கீங்கன்னு கேட்டேன். வீட்டில் தான் இருக்கேன் அப்படின்னாரு. மணி 4:30 அதிகாலை, ரைட். ஒரு காஃபி ஷாப் போங்களேன், உங்களுக்கு பிடிச்ச டீ கடைக்கு போங்களேன், எங்கேயாவது லாங் டிரைவ் போங்களேன் அப்படின்னு. சார் நான் உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்டிருந்தேன் அப்படின்னு, அதற்கு தான் நான் பதில் நான் சொல்லிகிட்டு இருக்கேன் அப்படின்னு. வீட்டுக்குள்ளே உட்காராதீங்க, பயம் இன்னும் அதிகமாகும், மற்றவங்களையும் பயமுறுத்தாதீங்க. ஒரு டீயோ காஃபியோ போய் குடிச்சிட்டு வாங்க ரிலாக்ஸாக. வேற என்ன சொல்லணும் அதை கேளுங்க. போயிட்டு வந்த பின்னாடி குளிங்க, குளிச்சுட்டு கண்ணை மூடி உட்காருங்க. இந்த மாதிரியான அச்சுறுத்தும் விஷயங்களுக்கு பிரீத்திங் ரொம்ப ரொம்ப முக்கியம், மூச்சு பயிற்சி. அதனால தான் சொல்கிறேன், என்னோட எல்லா வீடியோக்கள்லையும் மூச்சு பயிற்சி பிராணாயாமம் பண்ணணும். அது குருக்கள் மூலம் பண்ணணும், ஏதாவது ஒரு குருகிட்ட போய் கற்றுக்கணும். அது பண்ணும்போது என்னன்னா நம்மளுடைய மனநிலை உடல்நிலை சீராகும். ஏன்னா ஏதாவது ஒரு ப்ரெஷர் வருது, ஒரு கால் வருது, அந்த காலை எடுக்க முடியல, அல்லது கால் எடுத்து பேசிட்டு வச்சாலும் படபடப்பாக இருக்கும், ஸ்வெட் ஆகும், அப்படியே ஹார்ட் பீட் இன்க்ரீஸ் ஆகும், மயக்கம் வர மாதிரிலாம் இருக்கும். ஏன்னா அந்த பிரச்சனையை எதிர்கொள்ள முடியாத நிலைமை இது. அடுத்த விஷயம், ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும் எதையுமே. நான் எப்பயுமே சொல்கிறது, ஓடிட முடியுமா? ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாதுன்ற மாதிரி எங்கே தான் போகிறது? அப்போ இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு இருக்குது, அதை நம்ம கண்டுபிடிச்சாகணும். ஓடிக்கிட்டே இருந்தால் ஓடிக்கிட்டே இருக்க வேண்டியதான், ஒரு நாள் மாட்டிப்போம், சரியா? அதனால் நின்று நிமிந்து பார்க்கணும், என்ன தான் நடக்குது, என்ன பண்ணலாம். இந்த இடத்துல என்ன ஒரு விஷயம் நான் நினைக்கிறதுனா, அட் மேக்ஸ் என்ன நடக்கும், இது எல்லாத்துக்கும் யோசிங்களேன். எந்த ஒரு சேலஞ்ச் உங்க முன்னாடி வந்தாலும் என்ன தான் நடக்கும், மேக்சிமம் என்ன நடக்கும், என்ன தான் பண்ணுவாங்க அப்படின்னு யோசிங்க. அப்போ நம்மளோட மைண்ட் ரெடி ஆகும், அதற்கான விஷயங்களை சரியா செய்ய ஆரம்பிக்கும். இதை ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். என்ன நடக்குது, மேக்சிமம் எண்ட் என்ன, எந்த மாதிரி போவாங்க, அதுக்கு என்ன பண்ணணும். அடுத்தது, முதல்ல நம்மளுடைய இந்த பயத்தை குறைக்கணும் அப்படின்னா இதை யார்கிட்டயாவது கேட்கலாம். எப்படின்னா ஒரு தேர்ட் பர்சன் மாதிரி. நான் என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம் கேட்டிருக்கேன், மச்சான் அந்த மாதிரி பேங்க்லேருந்து ஒரே ப்ரெஷராக இருக்கு, என்ன மச்சான் பண்ணலாம் அப்படின்னு அவனே சொல்லுவான். ஒருவேளை அவன் ஒரு பேங்க் எம்ப்ளாயி, ஒரு லீகல் டீம் அப்படின்னும் போது அவன் சில விஷயங்கள் சொல்லலாம். அது வேற யாருக்கோ நடந்த மாதிரி சொல்லும் போது நம்ம கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அடுத்தது, எதுவுமே நடக்க தான் செய்யும், சரியா? எந்த ஒரு நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்க தப்பான வாழ்க்கைக்கு ஒரு எடுத்துக்காட்டு யாரோ நம்மளை மிரட்டுறது, பயமுறுத்துறது, சரியா? அதை தாண்டி வரணும்னா நம்ம ஒரே நாளில் ஒரு நிமிஷத்துல அந்த ஃபோன் கால் வந்த உடனே நம்ம பர்ஃபெக்ட் ஆகிட முடியாது. பர்ஃபெக்ட்ன்றது வார்த்தையில் இல்லை, சமாளிக்கிறதுல இல்லை, நம்ம வந்து செயலில் இருக்கு. பணத்தை கொடுத்தாகணும் இல்லையா? அவங்க என்ன சூழ்நிலை கொடுத்தாங்கன்னு தெரியாது. ஒரு கடன்காரங்க நிறைய பேர் கால் பண்றாங்கன்னா அவரு என்ன சூழ்நிலையில கடன்காரங்க கொடுத்தாங்க, வட்டி ஆசைப்பட்டு கொடுத்துருக்கலாம், இல்லை நீங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்ண கொடுத்துருக்கலாம், எது வேணா இருக்கலாம். பட் பணம் வாங்கியாச்சு, அதை கொடுக்கணும் தானே. அப்ப அந்த இடத்துல உடனே மாற முடியாது. என்ன பண்ணா அந்த பணத்தை கொடுக்கலாம் அப்படின்ற ஸ்ட்ராட்டஜியை யோசிக்கலாமா? அதுக்கு தான் சொன்னேன், பிரீத்திங் டெக்னிக் யூஸ் பண்ணி அது ஹங் மெடிடேஷன்லாம் பண்ணிட்டீங்கன்னா பியூட்டிஃபுல்லாக இருக்கும். இமீடியட்டாக ஒரு ஃபியர் போய் ஒரு தன்னம்பிக்கை வரும், உட்காந்து யோசிக்க முடியும். அந்த பிரச்சனையை வந்து நம்ம தடுக்க முடியாது, பட் அதை எதிர்கொள்றதுக்கான ஒரு தைரியம், தன்னம்பிக்கை, துணிச்சலை வந்து இந்த meditation, breathing technique, hung meditation கொடுக்கும். இதையும் தாண்டி ஒரு ப்ரெஷர் உங்களுக்கு ஃபீல் பண்றீங்களா? கண்ணை மூடி உட்காருங்க, சரியா? சப்பளங்கால் போட்டு அகல கால் விரித்து உட்காருங்க, தனியாக உட்காருங்க. உங்களுடைய பயத்தை யார்கிட்டையும் இந்த ஒரு 5 to 10 minutes சொல்லாதீங்க. ஸ்கிப் அண்ட் ஸ்வாப்னு ஒரு டெக்னிக் இருக்கு, அதை விட்டு வெளியில வரணும். அந்த பிரச்சனையை விட்டு அப்படியே வெளியில வரணும். அப்படி ஒரு பிரச்சனையே நடக்கல. இதுக்கு தான் வந்து அவுட் ஆஃப் பாக்ஸ் திங்கிங் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம அந்த பிரச்சனையை விட்டு வெளியில வந்து யோசிக்க, உங்கள் நண்பருக்கு நம்ம எப்படி அட்வைஸ் சொல்லுவோம், நம்மளோட உறவினர் இந்த மாதிரி வந்தால் நம்ம என்ன சொல்லுவோம், அதை மாதிரி யோசிச்சு வெளியில வருது. ஸ்கிப் பண்றது, அந்த பிரச்சனையை ஸ்வாப் பண்றது, ஒரு டாஸ்க்ல இருந்து இன்னொரு டாஸ்க்கை மாத்துறது. அதற்கு நிறைய தன்னம்பிக்கை வீடியோக்கள் இருக்கு, மோட்டிவேஷன் ஸ்பீச்சஸ் இருக்கு, வீடியோஸ் இருக்கு, புக்ஸ் இருக்கு. கொஞ்சம் டைவர்ட் ஆகுங்க, தப்பு கிடையாது. அடுத்தது, இது ரொம்ப ப்ரெஷர் அதிகமாகுது அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்க யாராவது மிக முக்கியமான ஆள்கிட்ட சொல்லலாம். அவங்க பயப்பட மாட்டாங்கன்னா அப்பாட்ட சொல்லலாம், இந்த மாதிரி கொஞ்சம் ப்ரெஷர் இருக்கு, அவங்களோட யோசிச்சு சொல்லுங்க, அவரோட கண்டிஷன் என்ன. ஒய்ஃப்ட்ட சொன்னால் பயப்படுவாங்களா, அதை யோசிச்சு எப்படி சொல்லுவோம் அப்படி சொல்லுங்க. ஆனால் இது ஒரு நாள் தெரியதான் போகுது, சொல்லிடுறது நல்லதுன்னு நான் சொல்றேன். அப்புறம் இன்னொரு விஷயம் சொல்றது என்னன்னா, உங்க எல்லாருக்குமே அவருக்கு நண்பருக்கு நான் சொல்றது என்ன தெரியுமா, எதையுமே எக்ஸ்டர்னல் ரெமடி எதிர்பார்க்காதீங்க. வெளியிலேருந்து ஒரு நியூஸ் வரும், ஒரு சொல்யூஷன், ஒரு ஸ்ட்ராட்டஜி வரும் பார்க்காதீங்க. உங்களுக்குள்ள இருக்கு அந்த சொல்யூஷன். ஏன் அந்த மாதிரி நடந்துச்சு, இந்த மாதிரி ஒருத்தர் மிரட்டுற அளவுக்கு வீட்டில் வந்து கத்துற அளவுக்கு நம்ம நடந்துட்டு இருக்கோமே, அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிங்க. ஏன்னா அதை ஒரு அனலைஸ் பண்ணி ரிவ்யூ பண்ணும்போது, அந்த பாடத்தை கற்றுக்க ஆரம்பிக்கும் போது, அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது அதெல்லாம் எழுதுங்க, அந்த ஃபீலிங்ஸ் எல்லாம் எழுதுங்க. இதுல இருந்து என்ன எப்படி தப்பிக்க போகிறோம், என்ன பண்ணலாம். எனக்கு எப்போல்லாம் சேலஞ்சஸ் வருதோ நான் போய் குளிப்பேன், குளிச்சுட்டு ஒரு டைரி எடுத்துட்டு உட்காந்துருவேன்.
இந்த பிரபஞ்சத்தில் ஒரே விஷயம் தான், இந்த பிரச்சனைக்கு ஒரு சொல்யூஷன் கொடு, உங்ககிட்ட இருக்கு அதை என்கிட்ட கொடு, கொஞ்சம் டிரான்ஸ்ஃபர் பண்ணு, கருணை காட்டு கடவுளே, அவ்வளோதான் முடிஞ்சு. கண்டிப்பாக நீங்கள் சொல்யூஷன் கொடுப்பேன், எனக்கு நம்பிக்கை இருக்குது. உரிமையோட நீங்கள் பேசலாம். நிறைய விஷயங்கள் எனக்கு நடந்திருக்கு, நிறைய பேருக்கு நடந்திருக்கு. நம்ம யார்ட்டையாவது ஷேர் பண்ணி தானே ஆகணும். வீட்டில் அப்பா அம்மாட்ட சொல்ல முடியல, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் கிட்ட சொல்ல முடியல அப்படின்னும் போது நமக்கு நாமே பேசணும். நம்ம குருன்னு தான் சொல்லலாம், மென்டாரை கோச்சுன்னு தான் சொல்லலாம். ஈவன் நமக்கு எப்பயுமே ஆல் டைம் ஃபேவரட் பிரபஞ்சம் தானே. அதை ஏதாவது ஒன்று சொல்லும் போது நமக்கு ஏதாவது ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். அந்த சொல்யூஷன்றது தாட் ப்ராசஸ். உங்கள் கையில் இருக்க டைரியில் அதை நீங்கள் எழுதுவீங்க, ஏன் பிரச்சனை வந்துச்சு, அதுக்கு ரூட் காஸ் என்ன, இந்த ஒய் ஃபேக்டர்ஸ்னு ஒரு ட்ரைனிங் நான் கொடுப்பேன். ஏன் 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 ஏன்னு கேட்க கேட்க அதுக்கான ரூட் காஸ் தெரியும், அதை கற்றுங்க. நண்பர்களே, ஒரே ஒரு விஷயம் தான் கடைசியாக சொல்கிறேன். எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் சரி, எவ்வளவோ பிரச்சனைகள் நம்ம கடந்து வந்திருக்கோம். ஆனால் இப்போ இருக்க பிரச்சனை நம்மளை பயமுடுத்துது, கொன்றெடுக்குது. பயப்படாதீங்க. இதை மாற்றி சொல்கிறேன், தைரியமாக இருங்க. எவ்வளோ பார்த்துட்டோம், இதை பார்க்க மாட்டோமா? நான் சொன்னதை ரிப்பீட்டாக கேளுங்க, ஹெட்செட் போட்டு கேளுங்க, டவுட் இருந்தால் கமெண்ட்டில் கேளுங்க. பிரபஞ்சம் கொட்டி தர காத்திருக்கு. See on top.